தாழ்வு மனப்பான்மையில் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. அவங்க அழகாக இருக்காங்க, நான் அழகாக இல்லை. அவங்க ஒல்லியாக இருக்காங்க, நான் குண்டாக இருக்கேன். அவங்க பணக்காரங்க, நான் ஏழை. இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மையில் இருக்கீங்களா? நீங்கள் தாங்க வாழ்க்கையில் சீக்கிரமாக வெற்றி பெறுவீங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? வசதியாக இருக்கிற ஒருத்தவங்கள பார்த்து நாம்பளும் வாழ்க்கையில் முன்னேறணுன்ற ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? அந்த எண்ணம் தாங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கான முதல் படி. எதை நம்ம தாழ்வு மனப்பான்மை நினைக்கிறோமோ அதான் அழகாக இல்லை, குண்டாக இருக்கேன், ஏழையாக இருக்கேங்களா, அந்த விஷயந்தாங்க உங்களை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கும்.
நினைக்கிறேன்.
இதை தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் சீக்கிரம் ஜெயிச்சிடுறாங்க. உங்களை தாழ்த்திய வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காது. உடைந்த கண்ணாடி தான் அதிக ஒளி வீசும். அதுபோல் உடைந்த மனம் கொண்ட நீங்கள் தான் வாழ்க்கையில் சீக்கிரம் ஜெயிப்பீங்க. நீ உன்னை நம்ப ஆரம்பித்தா இந்த உலகம் உன் பின்னாடி வரும்.